அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹா, சூப்பரான ஒரு டீ கடைக்கு வந்தாச்சு. இன்னைக்கு டீ தினம். அருமையான ஒரு டீயை சாப்பிட்டுட்டு இந்த டீ தினத்தை கொண்டாடிட வேண்டியது தான். டீ வர்ற வரைக்கும் பேப்பரை பார்ப்போம். என்னது, பேப்பரில் புதுசாக ஒரு செய்தியும் இல்லையே. ஆஹா, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்குது பழைய பேப்பரு. ஐயோ ஆறுமுகம், என் பையன் ஆரம்பத்தில் கிளாஸ் ஃபஸ்ட்டு, அப்புறமா ஸ்கூல் ஃபஸ்ட்டு, இப்போது ஸ்டேட் ஃபஸ்ட்டுயா. ஃபஸ்ட்டு வந்ததுனால அவனுக்கு என்ன மரியாதை என்ன மரியாதை தெரியுமா? எப்போவுமே நம்பர் ஒன்றுக்கு தாயா மதிப்பே. ஆஹா, நாம் நினச்ச மாதிரியே கரெக்டாக சொல்லிட்டானே ஐயா. நம்பர் ஒன்று தான் எப்பவுமே பெஸ்ட்டு. ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஒரு ஃபுல் மீல்ஸ் வாங்கி ஒரு கட்டு கட்ட வேண்டியது தான். மச்சான், இப்போதைக்கு ஃபீல்டுலேயே எங்கால் தான் நம்பர் ஒன். டேய், நம்பர் ஒன்னாக வர்றது சாதாரண விஷயம் இல்லை. அப்படி வந்துட்டோன்னு வச்சுக்க, நமக்கான மரியாதையே வேற லெவல்டா. ஆஹா, நாம் நினச்ச மாதிரியே சொல்லிட்டானுங்களே. அப்பாடா, செல்ஃபோன் கடைக்கு வந்தாச்சு. தம்பி, கூட்டுத்தொகை ஒன்று வர்ற மாதிரி நல்ல நம்பராக ஒன்று கொடுப்பா. என்ன சார், ஒன்று உங்களுக்கு லக்கி நம்பரா? ஆமாயா, என் பேரை கூட்டினா ஒன்று, நான் குடியிருக்கிற வீட்டோட நம்பரு ஒன்று, என் டேட் ஆஃப் பர்த்து ஒன்று. நம்பர் ஒன்று லக்கி நம்பர் மட்டும் இல்லை, என்னோட டீமில் இது வரைக்கும் இந்த பாஸ்கர் தான் நம்பர் ஒன்னாக இருந்துட்டு வர்றேன். Okay sir.
Six hours later.
டேய், நாம் மூணு பேரும் தனியாக வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? சைலண்ட்டாகவே இருக்கீங்க, ஏதாச்சும் பேசுங்கடா. அதான் பாஸ், என்ன பேசுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏண்டா, நீயாவது ஏதாவது பேசேன்டா. நானும் யோசிச்சுட்டு தான் பாஸ் இருக்கேன். ம், இவனுங்க பேசுகிற மாதிரி தெரியல. டேய், நானே பேசுகிறேன். நாம் மூணு பேரும் சென்னைக்கு வந்து மூணு மாதம் ஆச்சு. பாஸ், தப்பாக சொல்கிறீங்க. மூணு மாதத்துக்கு இன்னும் அஞ்சு மணி நேரம் இருக்குது. ஆஹா, இதெல்லாம் எவ்வளோ கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்காங்க. ம், ஞாபகப்படுத்தினதுக்கு ரொம்ப thanks. No mention boss. Paranjothi, Padmanabhan ரெண்டு பேரும் நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க. இதுக்கு மேலேயும் நாம் சும்மா இருந்தால் அது சரிப்பட்டு வராது. பாஸ், வேலையே இல்லாமல் தானே பாஸ் நாம் சும்மா இருக்கோம். ஒரு டைலாக் பேச விட மாட்டேங்கிறாங்கப்பா. தங்க கடத்தல்ல நமக்கு பயங்கரமான லாஸ் ஆயிடுச்சு. எப்படி பாஸ்? தங்கமே நம்மளோடது இல்லையே. டேய் முட்டாள், எப்போ கடத்தணுமோ அப்போவே அது நம்ம தங்கம், புரியுதா? எப்படி பாஸ், நாம் இன்னொருத்தங்கிட்ட இருந்து கடத்தணும், அந்த தங்கத்தை வேற ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டானே, அப்புறம் எப்படி தங்கம் நம்மளோடது ஆகும்?
பாஸாக இருக்கிற நம்மளை கொஞ்சம் பில்டப் பண்ணி பேச விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. பாஸ், அடுத்து என்ன பாஸ் பண்ணுறோம்? டேய், மூணு பேருமே ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டுக்கிட்டே அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். எந்த ஹோட்டலுக்கு பாஸ் போகிறோம்? தெருமுனையில் இருக்குதே தள்ளு வண்டி, அங்கே தான் போகிறோம். என்ன பாஸ் ஹோட்டல்னு சொல்லிங்க? தள்ளு வண்டியும் ஹோட்டல் தான்டா. தள்ளு வண்டி கடைக்கு வந்தாச்சு. ஆளுக்கு நாலு இட்லியும் கைக்கு வந்தாச்சு. சாப்பிட்டுக்கிட்டே யோசிப்போம். பாஸ், அடுத்து என்ன பண்ணணும்? மொத்த இட்லியும் எடுத்துகிட்டு போய் காவால கொட்டிட்டு வா. கேள்வி கேட்டே உயிரை வாங்குறாயா. சட்னி சாம்பாரை வாங்கி சாப்பிட்றா. பாஸ், சட்னி சாம்பார் ஊற்றிட்டாங்க, அப்புறம் என்ன பண்ணுறது? ஆளுக்கு ஒரு ஆம்லேட் சொல்லு. ஆளுக்கு ஒரு ஆம்லேட் சொல்லிட்டேன் பாஸ், போதுமா? ஆஹா, அங்கே சொல்ல சொன்னால் நாம் சொன்னதை நம்மக்கிட்டேயே சொல்கிறானே ஐயா. டேய், கடைக்காரன்ட்ட சொல்கிறா.
A few moments later.
அடுத்து நாம் வெயிட் பண்ணுங்க பாஸ், ஆம்லேட் வந்ததுக்கப்புறம் அடுத்து ஆர்டர் பண்ணலாம். ஆஹா, டேய், அடுத்து என்ன பண்ணலாங்கிறதுக்காக அப்படி சொன்னேன்டா. அதான் பாஸ், ஆம்லேட் வந்ததுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். தலை எழுத்து. டேய், நான் பிஸ்னஸை பற்றி கேட்டேன்டா. சாரி பாஸ், உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். அடுத்து நாம் ஆரம்பிக்க போகிற பிஸ்னஸ்ஸு வேறு லெவலில் இருக்கணும், புரிஞ்சதா? பாஸ், இன்னும் பிஸ்னஸே என்னன்னு சொல்லலையே. அதை பற்றி தாண்டா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அடுத்து என்ன பிஸ்னஸ் பண்ணலான்னு யாராவது ஒருத்தன் ஐடியா கொடுங்கடா. Boss, omelette. டேய், ஆம்லேட்லாம் ஒரு பிஸ்னஸாடா? இல்லை பாஸ், நாம் ஆர்டர் பண்ணியிருந்த ஆம்லேட் வந்துருச்சுன்னு சொல்ல வந்தேன். ஆஹா, திங்கிறதுலையே குறியா இருக்கானுங்களே ஐயா. தங்கம் கடத்தி பல்பு வாங்கியாச்சு. அடுத்து என்ன பிஸ்னஸ் ஆரம்பித்தா ஒர்க் அவுட் ஆகும்? அவனுங்கக்கிட்டேயே கேட்போம். அடுத்து என்ன பண்ணலாம் பாஸ்? ஆளுக்கு ஒரு முட்டை பரோட்டா சொல்லலாம். என்னது முட்டை பரோட்டாவா? ஏன் பாஸ் தலையில் அடிச்சுக்கிறீங்க? ஏண்டா, நான் நம்ம பிஸ்னஸோட அடுத்த மூவ் பற்றி கேட்டால் நீ முட்டை பரோட்டா பற்றி சொல்கிறியாடா முட்டாள். Sorry boss. பரவாயில்ல, இப்போ சொல்லு. என்ன பாஸ், இப்போ சொன்னதுக்கு தான் என்னை பயங்கரமாக திட்டுனீங்க. மறுபடியும் முட்டை பரோட்டாவை பற்றி சொல்ல சொல்கிறீங்களே பாஸ். முட்டை பரோட்டா நினப்புலையே இருக்கிறானே ஐயா. டேய், நீயாவது ஏதாவது ஐடியா கூடேன்டா. வெயிட் பண்ணுங்க பாஸ், இந்த ஆம்லேட்டை சாப்பிட்டுட்டு தெம்பா சொல்கிறேன். ஏண்டா, அதுக்குள்ள ஆள் வச்சு அந்த ஆம்லேட் என்ன கடத்திரவா போகிறாங்க? என்ன சொன்னீங்க பாஸ்? இன்னொரு தரம் சொல்லுங்க. ஆஹா, காதும் போச்சே ஐயா. டேய், அந்த ஆம்லேட்டை ஆள் வச்சா கடத்திட போகிறாங்கன்னு சொன்னேன்டா. ஆஹா, ஆம்லேட் ஆளு கடத்தல். ஆஹா, ஆம்லேட்டை சாப்பிட்டதும் இவனுக்கு என்னமோ ஆச்சே ஐயா. பாஸ், எனக்கு ஒன்றும் ஆகலை, ஐடியா வந்துருச்சு. ஏண்டா இத்தனோண்டு ஆம்லேட்டை சாப்பிட்டதும் உனக்கு ஐடியா வந்துருச்சா? ஐடியா ஆம்லேட்டில் வரல பாஸ், நீங்கள் சொன்ன அந்த வார்த்தையில் வந்துச்சு. ஆஹா, நம்மக்கிட்ட இருந்தே ஒரு ஊரானுங்களே ஐயா. டேய், அது என்னன்னு சொல்லுடா. நான் சொல்ல போகிற ஐடியாவை கேட்டால் அசந்து போயிடுவீங்க பாஸ். டேய், முதல்ல ஐடியாவை சொல்லுடா, அப்புறமா பார்க்கலாம். கடத்த போகிறோம் பாஸ். ப்ஷு, எம்மா ஏன் பாஸ் அரைச்சிங்க? ஏற்கனவே பல்பு வாங்கினது பத்தாதா? ஆ? அவசரப்பட்டுட்டீங்க பாஸ். இது வேற கடத்தல், அதாவது ஆளையே கடத்த போகிறோம். என்ன பாஸ் அப்படி பார்க்குறீங்க? தங்கத்தையே கடத்துன நம்மளால் ஆளை கடத்த முடியாதா? சாதாரண ஆளை கடத்தக்கூடாது பாஸ், கோடீஸ்வரனாக பார்த்து கடத்தணும். கோடீஸ்வரன் சொன்னதால் நான் ஒத்துக்கிறேன். ஐடியா புதுசாக இருக்கு, தாராளமாக கடத்தலாம். சாரி பாஸ், கடத்தலாம் இல்லை, கடத்துறேன். என்னது கடத்துறியா? ஆமாம் பாஸ், ஆள் கடத்தல்ல கூட்டு வேண்டாம் பாஸ். ஆஹா, போட்டாயா கேட்டு. தனித்தனியாகவே கடத்தலாம் பாஸ். என்னடா உளர்ற? ஏண்டா உன்னால் தனியாக கடத்த முடியுமா? பாஸ், அவனால் மட்டும் இல்லை, என்னாலையும் தனியாக கடத்த முடியும். ஆஹா, ரெண்டு பேரும் ஏதோ பேசி வச்சு தான் இவன் இந்த ஐடியாவை சொல்லியிருக்கான் போல இருக்கு. விடக்கூடாது, திட்டம் போட்டு என்னையவே கவுக்க பார்க்குறாங்க. ஏண்டா இது வரைக்கும் ரெண்டு பேருமே நான் என்ன சொல்கிறேனோ அதை தானடா செஞ்சிட்டு இருந்தீங்க. இப்போ என்னடா ஆச்சு உங்களுக்கு? என்ன பாஸ் நீங்கள் தொழில் கற்றுக்கிட்டா தனியாக கடை வைக்கிறது இல்லை, அதே மாதிரி தான் இதுவும். முட்டாள், இது கடை இல்லை, கடத்தல். நான் சொன்னது எல்லா பிஸ்னஸ்க்குமே ஒத்து வரும் பாஸ். ஏண்டா தனியாக பண்ணணும்னு ஐடியா இருக்கிறவனுங்க ஆரம்பத்திலே போயிருக்க வேண்டியதானே? கொஞ்சம் லேட்டாக போகிறோம், அவ்வளவுதான் பாஸ். அது மட்டும் இல்லை, மூச்சுக்கு முந்நூறு தடவை என்னத்தான் பாஸ் பாஸ்ன்னு கூப்பிட்டீங்க. தோடா பாஸ்ன்னு கூப்பிட்டா பாஸ் ஆயிடுவியா? ஆமாண்டா, நான் தான் பாஸ். அட ஏன் பாஸ் நீங்கள் வேற? உங்கள் பேர் என்ன? ஏண்டா தெரியாத மாதிரி கேட்குற? என் பேர் பாஸ்கர். அதை முழுசாக கூப்பிட கஷ்டமாக இருக்குன்னு தான் சுருக்கி பாஸ் பாஸ்ன்னு கூப்பிட்டோம். போதுமா? ஆமாம் பாஸ்கர், அதுக்குன்னு நீயாவே உன்னை பாஸ் நினச்சிக்கிறது முட்டாள்தனம். ஆஹா, ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம மூக்கை உடைச்சிட்டானுங்களே ஐயா. டேய், நீங்கள் என்ன மூக்கை உடைச்சதை பற்றி எனக்கு கவலை இல்லைடா. பாஸ் ஆகணும்னா அதுக்கு ஒரு தகுதி வேணும், புரியுதா? என்னாலையும் பாஸ் ஆகி காட்ட முடியும். அரியர்ஸ் எதுவும் எழுத போறியா? என்ன பாஸ்கர், பதிலுக்கு ஏன் மூக்கை உடைக்கிறியா? நான் சொன்னது நம்பர் ஒன் தலைவன்.
என்ன ஜோதி, இது வரைக்கும் என்ன கேட்டுட்டு தானே எல்லாமே செய்வ? இப்போவும் கேட்பேன், ஆனால் செய்ய மாட்டேன். என்னால் முடியுங்கிறது தன்னம்பிக்கை. என்னால் மட்டுமே முடியும்னு சொல்கிறது தலக்கணம். எனக்கே இலக்கணமா? ஆ? பாஸ்கர், இது ஒரு ஜஸ்ட் போட்டி தான். யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்கன்றது போட்டிக்கு அப்புறம் தான் தெரியும். எப்போ நமக்குள்ள போட்டின்னு வந்துச்சோ அப்போவே நாம் மெச்சூரிட்டி ஆயிட்டோன்னு அர்த்தம். கரெக்டாக சொன்ன பாஸ்கர். நான் உலக நாயகனோட ரசிகன். கண்டிப்பாக நம்பர் ஒன்னாக வந்து காட்டுவேன். நான் கூட இளைய தளபதி விஜயோட ஃபேன். கண்டிப்பாக நம்பர் ஒன்னாக வந்து காட்டுவேன். நான் படமே பார்க்காதவன், ஆனால் சூப்பர் ஸ்டாரை எனக்கு பிடிக்கும். நான் அவரோட ஃபேன். கண்டிப்பாக நான் இதே நம்பர் ஒன்னாவே இருந்து காட்டுறேன். சபாஸ், சரியான போட்டி. யார் நம்பர் ஒன்றா வர்றாங்கிறத பார்த்துருவோம். இப்போ தான் பாஸ்கர் நீ கரெக்டாக பேசியிருக்க. தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு போட்டி இருக்கணும். அப்போ தான் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த உலகத்தில் எல்லா மனுஷனும் ஏதாச்சும் ஒன்றுக்கு போட்டி போட்டுக்கிட்டே தான் இருக்கான். ஆனால் நம்ம போட்டி நமக்குள்ள யார் நம்பர் ஒன்றா வர்றதுங்கிறது தான். வெறும் போட்டி வேலைக்காகாது. அதில் கண்டிஷன்ஸ் அப்ளை இருந்தால் தான் ஒரு த்ரில் இருக்கும். உன்னோட கண்டிஷன்ஸ் அப்ளை என்னன்னு சொல்லு பாஸ்கர். ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன பாஸ்கர், கண்டிஷனுக்கே கண்டிஷனா? கண்டிஷன் நம்பர் ஒன், மூணு பேருமே வேறு வேறு ஏரியாவில் தான் கடத்துகிறோம். சூப்பர் பாஸ்கர். கண்டிஷன் நம்பர் ரெண்டு, யார் யாரை கடத்துகிறாங்கன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்க கூடாது. செமத்திரில்லு பாஸ்கர். கண்டிஷன் நம்பர் மூணு, மூணு பேர்த்தில் யார் அதிகமாக அமௌண்ட்டு வாங்குறாங்களோ அவங்க தான் number one. Super condition Bhaskar. அவசரப்படாத பத்மநாபா, இன்னும் இருக்குது. நம்பர் ஒன்னாக வர்றவங்களுக்கு ரெண்டாவதாக மூணாவதாக வர்றவங்க அவங்க வாங்கின பணத்திலிருந்து நாற்பது பர்சன்ட் ஊக்கத்தொகையாக கொடுக்கணும். கண்டிப்பாக அந்த ஊக்கத்தொகையை நான் வாங்கியே தீருவேன். நீ சொன்ன மாதிரி நம்மளோட டார்கெட்டு கோடீஸ்வரங்க தான். ஏன்னா ஏற்கனவே நம்ம பத்து கோடி மதிப்புள்ள தங்கத்தை லாஸ் மிஸ் பண்ணிட்டோம். கோடீஸ்வரங்களை கடத்தி கைக்கு பணம் வந்ததுக்கப்புறம்தான் இனிமேல் மூணு பேரும் மீட் பண்ணுறோம். ஓகேவா? ஓகே பாஸ்கர். ஏமாற்ற மாட்டேன்னு ரெண்டு பேரும் எனக்கு சத்தியம் பண்ணுங்க. என்னது சத்தியம் பண்ணிட்டு ஏன் முன்னாடி கையை நீட்டுறீங்க? காலங்காலமாக சத்தியம் வாங்குறவங்க அவங்க சத்தியம் பண்ணுறதே கிடையாது. ஆனால் இப்போ நீயும் சத்தியம் செஞ்சாகணும். செய். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.